எப்படியான வீடுகள் நீங்கள் கூடுதலாக Colombo சைடு நகரப்புறங்களில் பார்த்துருப்பீங்க.
அகரம் மாடர்ன் இன்ஜினியரிங் இந்த வழியா மாடர்னா எல்லாம் செய்திருக்கீங்கன்னு சொல்லலாம்.
இந்த சுவாமி மாடம்ன்றது பாத்தீங்கன்னா இருந்தால் வித்தியாசமான ஒரு டிசைன்ல வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல இந்த லைட்டிங் வந்து நல்லா இருக்கு. என்ன 3D light மாதிரி இருக்கு. என்ன
இப்படியே கோழுக்கே வந்து இப்படியே வழியில அப்படி எட்டி பார்த்தோம்டா என்ன காத்து.
அப்படி காத்தானே இப்படியே வந்து பாருங்க. இதுல வந்து வெளியில வந்து ஒரு பல்கனி மாதிரி செய்திருக்கணும். எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த பல்கனி இந்த ஸ்பேஸ் வந்து அதே மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கு சரியா 1,20,00,000 கிட்ட தான் இந்த வீடுக்கு முடிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. கடற்கரை அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோயில் தெரியுது. அந்த வீடு சமையலறையா வந்து வடிவா கொடுத்துருக்கேன்.
சிறிய இடத்துலயும் பெரிய சமையல் கண்டிருக்கேன். எக்ஸோஸ் இதெல்லாம் இருக்கு பாருங்க.
தேக்கு முதிரையை வந்து ஜாயின் பண்ணி இந்த கதவு வந்து செஞ்சிருக்கேன். வணக்கம் ராவுலே, நான் உங்களை தவிர இப்ப நாங்க எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் இன்றைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க மயிலிட்டியில ஒரு அழகான வீடு தான் காட்ட போறோம்.
நான் உங்கள் சங்கவி. நாங்கள் அன்னைக்கு மயிலிட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த வீட்டில் என்ன சிறப்பம்சம்னா நீங்கள் யோசிக்கிறீங்க. அந்த வீட்டில் என்ன சிறப்பம்சம்னா மிகவும் சிறிய ஒரு பரப்பில் கட்டியிருக்கணும். அதாவது அரைப்பரப்புக்கும் குறைவான காணியில வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வீட்டை வந்து கட்டியிருக்கணும்.
இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். உண்மையிலேயே சொல்ல போனா அந்த எல்லாருக்கும் வந்து நில அளவுன்றது வந்து குறைவா இருக்கலாம். பல பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவு பரப்பளவு இப்படி கட்டலாமாண்டெல்லாம் யோசிப்பீங்க,
ம் ம் சில பேர் யோசிப்பீங்க, அரைப்பரப்புல என்னத்தை கட்டுறது, சின்ன வீடு கட்டலாது அப்படின்னு யோசிப்பீங்க.
கட்டலான்லாம் யோசிப்பீங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடே வந்து கட்டியிருக்கீங்கன்னா அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். என்ன
அது மாதிரி மிக குறைந்த செலவில் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க இந்த அளவு காசு தான் முடிஞ்சது உண்டு.
முடிஞ்சதுன்னு சொல்லி
வாங்க அது என்ன மேன்னு சொல்லி அண்ணாவோடையும் போய் கதைப்போம், வீட்டுக்குள்ளேயும் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்கா போவோம்.
இந்த வீடு தான் பாத்தீங்களா இருந்தால் சரியா அரைப்பரப்புக்குள்ள வந்து கட்டியிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த வீட்டு முன் முகப்பை பாருங்க, எவ்வளவு வந்து அழகா வந்து வடிவமைச்சிருக்கணும் அப்படி பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து 2 ஸ்டோரியா தான் இந்த வீடை வந்து வடிவமைச்சிருக்கணும்.
அதிலுக்கும் சின்ன ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்கணும்.
நல்ல ஒரு ஒர்க்குன்னு சொல்லலாம். என்ன வடிவா வந்து எடுத்து இந்த வீட்டு கதவுன்னு சொல்ல போய் ஒரு சின்ன ஒரு ஒர்க்கோட ஒரு அளவான கதவுன்னு சொல்லலாம்.
லைட்னிங் கொடுத்துருக்கணும்.
என்ன ஒரு டபுள் கதவு ஒன்று போட்டிருக்கீங்கன்னா இப்போ இதை திறந்து கொண்டு இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம்.
வீடு எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம்.
வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். சரியா பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அரைப்பரப்புக்குள்ளே தான் கட்டியிருக்கணும். உண்மையிலேயே திரும்ப சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்கலாம், வந்து வீடு வந்து அரைப்பரப்புக்குள்ளே கட்டலாமோன்னு சொல்லி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடி, ஒரு மாடி 2 மாடி தளம்னு சொல்லலாம். 2 ஸ்டோரி பில்டிங் வந்து கட்டியிருக்கீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா வீட்டு முன் முகப்புன்னு சொல்லலாம். ஒரு அளவான முன் முகப்பு இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் அமைக்கத்தக்க மாதிரி வந்து கட்டியிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால இருக்கிற படி இருக்குல்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா மேல்தளத்துக்கு போறதுக்கு வெளியாலையும் போகக்கூடிய மாதிரி இந்த படியை வந்து அமைச்சிருக்கிறேன். இதை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்புறம் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முன் முகப்பு என்ற வடிவு இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் வெளியில இருந்து பார்க்க ஒரு வடிவான ஒரு லுக்கை தருதுன்னு சொல்லலாம். பாருங்க, இந்த ஒர்க் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கு, தரமான ஒர்க்குன்னு சொல்லலாம். இந்த டிசைன் ஒர்க் வந்து வடிவாக கொடுத்துருக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட இன்ஜினியரிங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் அகரம் மாடர்ன் இன்ஜினியரிங்.
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு அரைப்பரப்பில் கட்டப்பட்ட வீடு.
அரைப்பரப்புக்குள்ளேயே வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் உள்ளடக்கி, அதை விட வீட்டை சுற்றி போய் வராக்கும் ஒரு இடம் இருக்குது. முன்னுக்கு பூமரம் வைக்கிற இடம் போட்டிருக்கிறோம்.
இருக்கு. ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முந்தைய காலங்கள் மாதிரி வீட்டுக்கு முன்னுக்கு திண்ணேன்ற ஒன்று இருந்தது.
ம் திண்ணை ஒரு திண்ணை ஒன்று இருக்கிற மாதிரி
அப்போ அப்படி ஒரு சிஸ்டம் பெறணுமெண்டாக்காண்டி இதை முன்னுக்கு அப்படி பெரிய ஒரு திண்ணையாக எடுத்துருக்கிறோம்.
திண்ணை ஒன்று எடுத்துக்கிறீங்க. உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்குது. பல பேருக்கும் இருக்கிற கேள்வி வந்து அரைப்பரப்புக்குள்ள வந்து வீடு கட்டலாமா?
கட்டாயம்.
நிச்சயமா அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு உபயோகமா இருக்கும்னு நினைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் இந்த கிளைண்ட் வந்து எந்த இடம் என்ன மாதிரி?
இவர் இப்போ வெளிநாட்டிலேருந்து தான் வந்தார்.
ம் ஓகே.
முதல் 30 வருஷத்துக்கு முதல் இங்கே இருந்தவர். இந்த இடத்துல இருந்து யுத்தத்தினால இடம்பெயர்ந்து போய் அங்கேருந்து எங்களை தொடர்பு கொண்டு கேட்டவர்.
ம்
இப்போ நாங்கள் வேறு கட்டின வீடுகளை பார்த்து தொடர்பு கொண்டு தனக்கும் வீடு கட்டணும்னு சொல்லி கேட்டவர்.
ம் ம் ம்
கேட்கல அவருக்கு ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக ஒரு சிங்கிள் ஃப்ளோராக 2 ரூம் கிச்சன் ஹோலோவில் வீடு ஒன்று வேணும்னு சொன்னார்.
சிங்கிள் ஒரு
அப்போ தண்டை காணியை போய் பாருங்கன்னு நாங்கள் வந்து பார்த்தோம்னா சரியாக அரைப்பிறப்பு.
ம் ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்கண்ட பிளானை கொடுத்தனாங்க.
ம் ம் ம்
2D plan ஒன்றை கொடுத்தனாங்க. கொடுத்தா அவருக்கு அது ஓகே. வாஸ்து முறைப்படி நாங்கள் அந்த 2D பிளானை கொடுத்தோம்.
ம் ம் ம்
ஓகே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண சொல்லிக்கணும். வேலையை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போய்க்கல அவருக்கு எங்கள்கிட்ட வேலை நல்லா பிடிச்சிருந்துச்சு.
ம் ஓகே.
பிறகு கேட்டார் மேலேயும் கட்டலாம், கட்டுற ஐடியா இருக்குது என்ன மாதிரின்னு சொன்னார்.
ம் அப்போ அந்த பேஸ்மெண்ட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டுக்கிறீங்க.
அதுக்கேற்ற மாதிரி தான் போடுவோம். நார்மலாகவே இப்போ ஒரு சிங்கிள் ஃப்ளோர் வீடு நாங்கள் செய்யக்கல, மேலே இன்னும் ஒரு ஃப்ளோர் கட்டக்கூடிய மாதிரி தான் நாங்கள் ரெயின்போஸ் பண்ணிட்டே போகிறோம்.
ம் கட்டக்கூடிய மாதிரி தான்.
அதாவது கம்பி இப்போ ஒரு மாடி கட்டால் 2 மாடி கட்டுற கேட்ட மாதிரி போடுவோம்.
ஓகே.
போட்டு நார்மலாக மொட்டை மாடியாக விட்டால் கூட அதில் ஒரு 3 அடிக்கு கம்பியை விடுவோம்.
ம் பிறகு ஒரு காலம்
கம்பியை விட்டு கொங்கிரீட்டை போட்டு விடுவோம். அப்புறம் அதுலேயும் ஜாயின் பண்ணி கட்டக்கூடிய மாதிரி.
ம் ஜாயின் பண்ணி ஒரு பிறகும் நாங்கள் ஆசைப்பட்டால் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமாக
பிறகு அதுக்கு பிறகு என்ன இருக்கு கதைச்சு நீங்கள் அஞ்சால வந்து ம்
மேலேயும் கட்ட சொல்லி அவர் கேட்டிருந்தார். கேட்டபடி அவர் கேட்ட மாதிரி மேலே நாங்கள் பிளானை கொடுத்தோம்.
ம்
கீழையும் மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரே பிளான் இல்லை.
ம்
கீழே வேறு பிளான், மேலே வேறு பிளான், வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா மேலே அந்த பக்கம் கடற்கரை இருக்குது, கோயில் இருக்குது.
ஆ ஓகே.
அப்போ அந்த வியூக்கு ஏற்ற மாதிரி மேலே பிளானை மாற்றி செய்திருக்கிறோம்.
ம் செய்திருக்கிறீங்க.
கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூம் இருக்குது.
ம் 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 ம்
2 ரூம், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், ஒரு ஹோல். மேலே அதே மாதிரி பெரிய ஹோல் ஆக்கியிருக்கிறோம். மேலே ஹோல்ன்ற அந்த இடத்த மாற்றி, அதாவது வித்தியாசம் கீழே இருக்கிற ஹோல் மாதிரி இல்லை, மேலே மற்ற பக்கம் இந்த கடற்கரை பக்கம் வியூ இருக்கிற மாதிரி கோலாக போட்டுட்டு மேலே 10 ரூம் அடிச்சிருக்கிறோம்.
ம் ம்
அதோட மேலேயும் பாத்ரூம் இருக்கும்.
அடிச்சுக்கிறீங்க. ஓகே. வீட்டுக்கு முன்பக்கம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இருந்தால் இதில் வந்து தூண் வந்து அமைச்சிருக்கணும். இதுவும் வந்து நல்லா இருக்குது. என்ன மாதிரி இந்த ஒர்க் வந்து
இது செங்கல் டிசைனில் நாங்கள் புட்டியால் செய்திருக்கிறோம்.
புட்டியால் செஞ்சுக்கிறீங்க. உண்மையிலே வந்து தரமான ஒர்க்குன்னு சொல்லலாம். அந்த பெயிண்டிங்கும் வந்து வடிவாக கொடுத்துருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் வீட்டுக்குள்ள போறக்கான கதவுன்னு சொல்லலாம். இந்த கதவும் பார்த்தீங்கன்னா தான் நல்ல பலப்பான கதவாக கொடுத்துருக்கணும். அதே மாதிரி நிலைகள் இதுகள் வந்து பெருசா இருக்கு. இது என்ன மாதிரியான நிலைகள் என்ன மாதிரி?
சாதாரணமாக வீட்டுக்கு 4க்கு 3 சைஸில் போடுறது. நாங்கள் மெயின் டோருக்கு எல்லாமே நாங்கள் செய்கிற வீடு எல்லாத்துக்குமே 5க்கு 4 தான் போடுறோம் நாங்கள்.
ம் ம் பெருசா இருக்கணும்.
ஏன்டா மெயின் டோர் நிலையில் கொஞ்சம் பெருசாக இருக்கணும்ட்டு. அதை விட மெயின் டோர் எப்பயுமே எல்லா வீட்டுக்குமே நாங்கள் கொத்து வேலை தான் செய்கிறது. மெயின் டோர் நிலையோ கதவோ அதுக்காண்டி இதை பெரிய சைஸாக போட்டிருக்கு.
கொத்து வேலை செய்யறது வடிவா இருக்கணும். ம் ம் இது என்ன மரம்?
இது முதிரை மரம்.
முதிரை. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போகலாம் வாங்க. இப்போ வீட்டுக்குள்ள போகலாம் பாருங்கள்.
இது எப்படி வீடுன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இப்படியான ஒரு டிசைனான ஒரு வீட்டை நாங்கள் பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஏனெண்டா நாங்கள் பல வீட்டுக்கும் போயிருக்கிறோம். இது வந்து குறைஞ்ச நிலப்பரப்பில் வந்து ஒரு வித்தியாசமான டிசைன்ல வந்து எடுத்திருக்கிறோம். இது கீழ்த்தளத்துல எத்தனை அறைகள் இருக்கு என்ன மாதிரி?
இதில் 2 அறை இருக்குது பார்த்தீங்கன்னா. இதில் ஒரு பெட்ரூம், இதுதான் சாமி அறை.
ம் ம்
எப்படியான வீடு நீங்கள் கூடுதலாக Colombo சைடு நகரப்புறங்களில் பார்த்துருப்பீங்க, மற்ற India வில் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்போம். ஓ
குறிப்பிட்ட ஒரு சின்ன காணிக்குள்ள வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் அறையோ கிச்சனோ ஹோல் எல்லாத்தையும் உள்ளடக்கி கட்டுற வீடுகளை பெருசாக யாழ்ப்பாண சைடில் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம் ம் பார்த்துருக்க மாட்டோம்.
அப்போ இவையல் ஏற்கனவே இதை 30-40 வருஷத்துக்கு முதலே இவைக்கு இதே அளவு காணி இருந்து சின்ன வீடு அமைச்சிருந்தவை. இப்போ வேண்டிய விருப்பத்தை வேண்டிய அம்மாண்ட காணி அப்படியான விருப்பத்தை கேட்ட மாதிரி அதுக்கு எல்லாமே கேட்ட மாதிரி நாங்கள் இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்கோம்.
ஆ ம் அமைச்சிருக்கிறீங்க. கீழே வந்து 2 ரூமும் ஒரு சுவாமி அறையும் ஒரு கிச்சனும் இருக்குது.
கிச்சன் இருக்குது. கிச்சன்
அதே மாதிரி பொஸ்ட் ரூம், உமன் பொஸ்ட் ரூம் ஒன்று இருக்கு.
ஒரு வாஷ்ரூம் ஒன்று இருக்கும்.
அதைத்தான் நான் பார்க்க போறீங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் ஒர்க் வந்து செஞ்சிருக்கீங்க. என்ன அளவான இடத்துல வந்து அழகா வந்து கொடுத்துருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
இதுதான்
இதுல இருக்கிற லைட்டிங்கே பாருங்க, அப்படியே இந்த லைட்டிங்கும் வந்து நல்லா இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாசல். இதே வந்து ஒரு விசிட்டிங் கூட வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் செஞ்சுக்கிறீங்க.
விசிட்டிங் ஹால்.
என்ன இதுல வந்து பாத்தீங்களா இருந்தால் சோஃபாக்கள் வந்து வைக்கலாம். இதுல வந்து சோஃபாக்களை வைக்கலாம். இதுல இப்படி வச்சோம்னா இந்த இடமே வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த வீட்டுல வந்து முதலாவது எந்த அறைக்கு போக போறோம்? என்ன மாதிரி?
பார்த்தீங்கன்னா இது சுவாமியறை.
சுவாமி அறை.
சுவாமியறைன்ற கதவு வேப்ப மரத்தில் செய்திருக்கிறோம். வேப்ப மரத்தில் கொத்து வேலை செய்திருக்கிறோம்.
ஓகே, நீட்டான ஒரு கொத்து வேலையோட செஞ்சுருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் நாங்கள் இந்த சுவாமி அறைக்கு தான் போக போறோம். பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா என்றால் சுவாமி அறை. இதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்களா இருந்தால் இந்த சுவாமி மாடம்ன்றது பார்த்தீங்கன்னா இருந்தால் வித்தியாசமான ஒரு டிசைன்ல வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இது என்ன மாதிரியான இந்த சுவாமி மாடம்?
இது India வில் இருக்கிற மாதிரி ஒரு India வில் இருந்த ஒரு டிசைனை அவர் வீட்டுக்காரர் இதே மாதிரி ஒரு சாம்பிள் ஒன்று அனுப்பினார், இப்படி இங்கே செய்யலாமோன்னு சொல்லி.
ஓகே.
ஸோ நாங்களும் பிரச்சனைன்னு சொல்லி சட்டை போட்டில் செய்து இது லேசர் கட்டை லேசரில் கட் பண்ணி அவருக்கு கேட்ட மாதிரி டிசைன் உள்ளுக்கு லைட்டை போட்டிருக்கேங்க.
ம் ம்
இந்த இடைவெளி கலந்த லைட் இந்த கலர் தெரியும் இருக்கும்.
லைட்டுன்ற வெளிச்சம் வந்து வெளியில தெரிஞ்சுக்க நல்ல வடிவா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்னும் குடிபுரல் வந்து நடக்கல, நாளைக்கு தான் வந்து குடிபுரல். இதுல வந்து சுவாமியில வச்சுட்டு லைட்டை போட்டுட்டாலும் ஒரு இது அழகா இருக்கும்.
இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தட்டிகள் நாங்கள் இதை படையல்கள் நார்மலாக இந்த நிற உடம்பை கேட்க படையல் கேட்க இழுத்து விடலாம்.
படையல் வைக்கக்கூடிய மாதிரியான இதுகள் இழுத்து விட்டுட்டு இதுல வைக்கலாம். ம் ம்
குறைந்த அளவு இடத்துல இதை நாங்கள் பாவிக்கலாம். கீழே கபர்ட் இருக்கு, ஒரு ரூம்ஸ் இருக்குது.
ஒரு கபட்டுகளுக்கு தேவையான பொருட்களை வந்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன
இதில் சைடில் 2 டோர் இருக்குது.
ம் நல்லா இருக்கு. இது வந்து சட்டை போட்டுலாம் செஞ்சுக்கிறீங்க.
ஓ, சட்டை போடலையா?
ஆனா உண்மையிலேயே வந்து இது வந்து கிணகாலம் பாவிக்கும்னு சொல்லலாம்.
ம்
இது பல பேர் யோசிப்பீங்க வந்து பாவிக்குமா இல்லையாண்டு. இது கிணகாலம் பாவிக்கக்கூடிய அந்த சட்டை போட்டு தான். அந்த நாங்கள் கிச்சனுகளுக்கெல்லாம் பாவிப்பினம் தானே. இப்போ வந்து மாடர்ன் கிச்சனுக்கு வந்து இப்படியான சட்டை போட்டுலாம் பார்த்தீங்களா இருந்தால் அந்த கபர்ட் அடிக்கிறது அதுலேயே வந்து அந்த அந்த பேட்டர்ன்ல மாதிரி செஞ்சிருக்கணும். நல்லா இருக்கு. இது வந்து அசைச்சு கொண்டு வரலாம் அங்காள
ஓ, மூவ் பண்ணலாம். நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு நட்டு தான், நட்டை கழட்டி போட்டு மூவ் பண்ணலாம்.
டென்ட் நட்டா கழட்டி போட்டு மூவ் பண்ணக்கூடிய மாதிரி.
மூவ் பண்ணலாம்.
இந்த அறை வந்து என்ன சைஸ்ல வந்து எடுத்துக்கிறீங்க?
இது 10க்கு 10 அளவில் இருக்குது சுவாமி அறை.
10க்கு 10. பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிற கலர் வேற, உள்ளுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெல்லிய ஒரு ப்ளூ கலர் மாதிரியான ஒரு கலர்ல வந்து இந்த பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்கீங்கன்னா
சாமி கபர்ட் என்ன கலரில் இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க?
இது வந்து ஒரு வெள்ளை கலர் மாதிரி இருக்கேனே,
வெள்ளை கலரை கொடுத்துருக்குறோம். இந்த ரூமின் கலர் இதுக்கு எஃபெக்ட் பண்ண அதான் லைட் ப்ளூ மாதிரி தெரியுது.
லைட் ப்ளூ மாதிரியே ஒரு எஃபெக்ட் வருது. ஆனால் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுவாமியாரை பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விசிட்டிங் கோலுக்கு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பெரிய ஜன்னல் இருக்குது. இங்காலையும் ஜன்னல் இருக்கு, அங்கால் பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குன்னு சொல்லலாம். இங்கால வந்து 3 அடுக்கு ஜன்னல், அதே மாதிரி அங்கால 2 அடுக்கு ஜன்னல் இருக்கு. இப்போ நாங்கள் அடுத்த அறைக்கு தான் போக போறோம். இது என்ன அறை இந்த மாதிரி?
இது கீழ்த்தளத்தில் இருக்கிற இன்னும் ஒரு அறை பெட்ரூம் உண்டு.
ஓகே, இது வந்து பெட்ரூம் தான். போலாமா? இது என்ன இந்த கதவு வந்து வித்தியாசம் ரெண்டு கலர்ல வந்து கொடுத்துக்கிறீங்களா?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த பக்கம் மஞ்சளாக இருக்கிறது முதிரை, நடுவில் இருக்கிற தேக்கு.
ஓகே, தேக்கு
பட் ரெண்டு கலரையும் ரெண்டு மரத்தையும் மாற்றி கொடுத்துருக்கோம்.
பலகையை மிக்ஸ் பண்ணி செஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தேக்கு முதிரையையும் வந்து ஜாயின் பண்ணி இந்த கதவு வந்து செஞ்சிருக்கணும். இதுவும் வந்து ஒரு யுனிக்கா இருக்கு, பார்க்குறதுக்கு லுக்கா இருக்கு.
வித்தியாசமான ஒரு முறையில் செய்யும்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இந்த அறைக்குள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல சைஸான அறை. ஆனால் இதுவும் 10க்கு 10 ஆன அறை நினைக்கிறேன்.
ஓ, 10க்கு 10.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ஆன அறை. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இருந்தால் எங்கால ஒரு கதவு ஒன்று போட்டிருக்கீங்கன்னா இது என்ன மாதிரி கதவு எங்கால போறதுக்கு வெளியிலையா?
என்னென்னு சொன்னால் அந்த வீட்டுக்கார் அவைகள் கேட்டதுக்கு நாங்கள் இந்த பக்கம் கிழக்கு பக்கம் அவைக்கு ஒரு கதவு வேணுமென்று கேட்டவே.
ஓகே,
ஸோ நாங்கள் கிழக்கு பக்கம் ஒரு கதவை போட்டு விட்டாங்க.
இப்போ இது திறந்து கொண்டு வெளியில போகலாம்.
திறந்தோன்னு பின் பக்கம் போகலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த பின்னுக்கு ஒரு கதவு ஒன்று இருக்கு. இதெல்லாம் திறந்து கொண்டு அப்படி நாங்கள் வெளியில போகக்கூடிய மாதிரி இதை வந்து அமைச்சிருக்கணும். பாருங்க, பின்பக்க வளவுக்கு போகக்கூடிய மாதிரி
எல்லாரும் இந்த வீட்டில் தேடின ஒரு விஷயம் சமையல் அறை எங்கே, அதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஓப்பன் கிச்சன் இல்லை, இங்கே வந்து ஒரு ரூமுக்கு தான் வந்து கிச்சன் வந்து கொடுத்துருக்கணும். இந்த ரூம் தான் அந்த கிச்சன் ரூம்.
சமையலறை, சமையலறைன்னு சொல்லலாம்.
ம்
அதுவும் வந்து ஒரு மாடர்ன் சமையலறைன்னு சொல்லலாம். என்ன பாருங்க எப்படி வடிவா வந்து கொடுத்துருக்கீங்க.
ம்
உண்மையிலே சொல்ல போனா நான் நினைக்கல இந்த வீட்டுல வந்து இப்படியான ஒரு சமையலறை செஞ்சு கட்டிருக்கணும்னு நான் யோசிக்கல.
ம் சிறிய இடத்துலயும் பெரிய சமையல் அறை கட்டிருக்கோம்.
நான் அந்த வீட்டு சமையலறையா வந்து வடிவா கொடுத்துருக்கேன்.
எக்ஸோஸ் இதெல்லாம் இருக்கு பாருங்க,
எக்ஸோஸ் பேனல் வந்து குடிக்கணும். அது வந்து சிங்கர் இந்த எக்ஸோஸ் பேனை தான் கூடியிருக்கணும்.
கூட்டியிருக்கணும்.
அதே மாதிரி பாருங்க, கீழே வந்து கேஸ் குக்கர்கள் வைக்கக்கூடிய மாதிரி, அதே மாதிரி இண்டக்ஷன் குக்கரை வைக்கக்கூடிய மாதிரியும் வச்சிருக்கேன்.
கேலக்ஸின்னா கிரினட் கல், இது வந்து பிளாக் கலர் கிரினட் கல்.
நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். நான் இது டாட் டாட்
ம் ம் இதே டிசைன் வந்து வெள்ளையில மாவு வெள்ளை இங்கே கொடுத்துருக்கணும்.
இங்க வந்து மேட்சிங் ஆகக்கூடிய மாதிரி கொடுத்துருக்கேன்.
மச்சிங் ஆகக்கூடிய மாதிரி கொடுத்துருக்கணும்.
அதே மாதிரி ஜன்னலும் இருக்குது பாத்தீங்களா இருந்தால் இங்க இருந்து அங்கே அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி ஜன்னலும் அமைச்சிக்கணும்.
ம் பெரிய ஜன்னல். எல்லாரும் யோசிப்பீங்க இந்த கபோர்ட்டுக்கு வந்து கேண்டில காணையில.
கேண்டில் போடுறாங்க என்ன உண்மையில அது ஒரு வித்தியாசமான வடிவா இருக்கு.
ஆனால் நல்லா இருக்குல்ல ஹேண்டில் இல்லாது. அது வந்து கபர்ட் மாதிரியே இல்லை பார்த்தா.
அப்ப கேண்டில் இல்லாம என்ன திறக்கிறது?
பாக்ஸ் பாக்ஸ் இந்தா இதுக்குள்ளேயே ஹேண்டில் இருக்கு பாருங்க.
ஏன்னா கீழே இருக்குது அப்படி கேண்டில் மாதிரி.
ஓ
அப்படியே அந்த வட்டி செஞ்சிருக்கு நம்ம என்ன நியூ டிசைன்ல.
இந்தா
உண்மையிலே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒன்று ஒன்றே அப்டேட் பண்ணி செய்யணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த இதுங்க வைப்பீங்க லாச்சி என்னென்னு துறக்குறாண்டு இந்த மேலே இருக்கு பாருங்க. இந்த ம்
மேலே வந்து ஹேண்டில் வந்து இருக்குது. இது பாருங்க, மேலே வந்து ஹேண்டில் இருக்குது. இதுக்கு வந்து இந்த கரண்டியில் அதில் வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு லாச்சி.
ம் அந்த ஹேண்டில் இல்லாத பார்த்தா ஒரு லக்ஸரி டைப்பாக இருக்கு என்ன.
லக்ஸரி டைப் இருக்கு. வேறு கூடிய வந்து கபர்டுகள் வந்து ஒவ்வொன்று ஒன்று வந்து அடிச்சிருக்கணும்.
கபர்ட்டுகளுக்கெல்லாம் லைட்டும் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இங்கால ஃப்ரிட்ஜ் வைக்க ஒரு பெரிய ஒரு இடம்.
ஃப்ரிட்ஜும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த ஸ்பேஸை வந்து வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜ் வந்து வைக்கக்கூடிய மாதிரி இந்த ஸ்பேஸை வந்து விட்டுருக்கேன்.
இது நல்ல பெரிய ஒரு கபர்ட் பாருங்க. இந்த
இதுக்கும் வந்து கணக்க பொருட்களை வந்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் லைட்டிங் செட்டப்பே வடிவாக கொடுத்துருக்கேன். என்ன
இதில் நீங்கள் இங்கே பெரிய அண்டா உண்டா வாங்கினாலுமே இருக்க வைக்கல. என்ன அந்த பெரிய இடம் வாங்குறாங்க என்ன.
இடமா இருக்கு.
இதெல்லாம் இந்த அம்மா மாதிரிலாம் போய் அண்டா உண்டா வாங்கி கொண்டு வருவீங்க ஒரு திருவிழாலையும் போய் அந்த அண்டா உண்டாலாம் நீங்கள் இப்படி இப்படி பெரிய இடங்களுக்குள்ள வைக்கலாம், ஒளிச்சு வைக்கலாம்.
வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நீங்கள் வாங்கின அண்டா குண்டாவை.
வீட்டுன்னா கீழ்த்தளம் எல்லாம் பார்த்துட்டேன். உண்மையில சொல்ல போனா ஒரு குறைஞ்ச நிலப்பரப்புல வந்து இப்படி கட்டலாமோன்னு நீங்க யோசிப்பீங்க. உண்மையிலேயே அப்படித்தான் எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. ஆனா உள்ளுக்கா வந்து பார்த்தா அப்புறம் உண்மையிலேயே ஒரு திருப்தி ஒன்று இருக்கு. ஏன்டா வீட்டுல வந்து 2 அறை, அதே மாதிரி கிச்சன் எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒழுங்குபடுத்தி உண்மையில கட்டியிருந்தீங்க. இந்த கீழ்த்தளத்துக்கு வந்து எவ்வளவு முடிஞ்சிருக்கும்? 1 கோடி ரூபா முடிஞ்சிருக்குமா?
இல்லை, கீழ்த்தளத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 78 லட்சம் தான் முடிஞ்சது கீழே.
அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து மேல் தளம் போக மாட்டோம்,
ஓ, அதுக்கு மேலே மேல் தளத்தில் நாங்கள் 45 லட்சம் ரூபாய்க்கு மேலே முடிச்சோம் நாங்கள்.
மேலே முடிச்சுக்கிறீங்க. மேல்தளம் மட்டும் வரைக்கும் ஓடோட சேர்த்து தான் எல்லாமே சேர்த்து வந்து மொத்தம் எவ்வளோ முடிஞ்சிருக்கும்?
எல்லாம் சேர்த்து, ஓடு லெவல் சீட் எல்லாமே சேர்த்து
1.20 கிட்ட முடிஞ்சிருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டுறதுக்கு சரியா 1,20,00,000 கிட்ட தான் இந்த வீடுக்கு முடிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட 1.20 முடிஞ்சது.
அந்த அளவு வந்து ஒரு பட்ஜெட் ரீதியாக வந்து இந்த வீடை வந்து கட்டியிருக்கேன். உண்மையிலே வீட்டுக்கு வந்து பலரும் வந்து யோசிப்பேன் 10 கோடி 15 கோடி 20 கோடின்னு போட்டு கட்டணும். ஆனால் இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு 2 ஸ்டோரி பில்டிங் வந்து 1,20,00,000 வந்து கட்டக்கூடிய மாதிரி டிசைன் பண்ணி கட்டியிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் வந்து Aharam Modern Engineering தான் இந்த டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழ்த்தளம் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் மேல் தளத்துக்கு என்ன மாதிரி போகிறது, இதெல்லாம் போகிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து படி வைப்பேன்.
மேல் தளம் இந்த படி இருக்குது முன்னுக்கு.
ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வெளியில மேலேயும் வந்து வேற யாருக்கும் வந்து இருக்கிற கொடுக்கக்கூடிய மாதிரி, அல்ல சொந்தக்காரர் வந்தால் தனியாக வந்து தங்கக்கூடிய மாதிரி.
என்னென்னு சொன்னால் கூடுதலாக இப்போ இந்த உரிமையாளர்கள் வெளிநாடுலாம் இருக்கணும்.
ஆமாம்,
அப்போ இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு யாரும் ஒரு ஆக்களை வச்சுருந்தா அவையில் ஒரு தளத்துலேயும் வீட்டுக்கார வரைக்கும் ஒரு தளத்துலேயும் இருக்கலாம்.
ஒரு தளத்துலையும் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அது வந்தால் மேல் தளத்தில் நிற்கலாம், அல்லது கீழ் தளத்தில் நிற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதை பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
கீழ்த்தளம் தான் நிற்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் மேல் தளத்துக்கு போறதுக்கான படியல் வந்து அமைச்சிருக்கணும். இந்த படியில பாத்தீங்கன்னா இந்த கிரில் செட்டப் இருக்குதான், அந்த கைப்பிடி என்று சொல்றது.
அப்படியே போங்க.
இது வந்து டிசைன் வந்து வித்தியாசமா கொடுத்துருக்கணும்.
வரி நம்ம
இப்படியே பாத்தீங்கன்னா முதல் தளத்துக்கு தான் போறோம். முதல் தளத்துக்கு போய் பாத்தீங்கன்னா இந்த படியை பார்க்க போனா ஒரு வழுக்காத மாவுல தான் வந்து போட்டிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. வாங்க இப்படியே வந்து மேல் தளத்துல போகலாம். அப்படியே நாங்க படியால ஏறி வந்த உடனே இதுதான் பாத்தீங்கன்னா இருந்தால் மேல் தளத்துக்குரிய வாசல் இருக்குது. இதுல போறதுக்கு முதலே இதுல வந்து ஒரு ஒர்க் கொண்டு பண்ணிருக்கணும். இது பாத்தீங்கன்னா வீட்டுண்ட தெற்கு பக்கம்னு சொல்லலாம். தெற்கு பக்கத்துல அங்க இருந்து வர்ற வியூ வந்து இந்த பிள்ளையார் வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. இது என்ன மாதிரியான ஒர்க் வந்து செய்து கொடுத்துக்கிறீங்க?
இது ஒரு புட்டி ஒர்க் தாங்க, டெக்ஸ்சர் ஒர்க். என்ன சொன்னால் எங்கள்கிட்ட நான் கொடுத்த 3D பிளானில் இந்த பக்கம் ஃபுல்லாகவே பிளேனாக தான் இருந்தது.
ஓகே, பிளேனா தான் இருக்கிற மாதிரி. ஓகே,
இப்போ வீட்டுக்காரன் கேட்டால் இந்த பக்கம் தான் அவைக்கு மெயின் ரோடு, என்னடா இந்த மயிலிட்டி மெயின் ரோட்லேருந்து வேற இல்லை, இந்த வியூ அவைக்கு தான் முன்பக்கமாக இருக்க போது.
மெயின் அங்க இருந்து வரைக்கும் இது பார்க்க வியூ.
அப்போ இதுக்கு ஒரு சின்ன ஒரு வேலைப்பாடு செய்ய சொல்லி கேட்டிருந்தார்.
ஓகே
அதுக்காக நாங்கள் இதே மாதிரி இந்த டெக்ஸ்சர் டிசைனை கொடுத்த நாங்கள். அவர் அதில் ஒரு பிள்ளையாட்ட படமும் போட்டால் நல்ல மண்டு விரும்பி இருந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த பிள்ளையாட்ட படத்தையும் போட்டு அதுக்கு 2 ஸ்பாட் லைட்டும் போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஸ்பாட் லைட் போட்டுருக்கோம். மேல இரவு வியூ வந்து நல்லா இருக்கும், இன்னுமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அப்படியான ஒர்க் தான் பாத்தீங்கன்னா. இப்படியே வந்து நாங்க மேல் தளத்துக்கு இந்த கதவு பக்கத்துல வந்துட்டோம். இது என்ன கதவு? இது முதிரை கதவு தான்.
முதிரை கதவு தான்.
முதிரை கதவு தான் பாத்தீங்களா இருந்தால் இப்படியே வந்து உள்ளுக்க போகலாம். மேல்தளத்துல வந்து 2 ரூமும் ஒரு போஸ்ட் ரூமும் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. கீழ்த்தளத்துல நாங்க பார்த்திருப்போம். கீழ்த்தளத்துல வந்து பாத்தீங்கன்னா கோல் இப்படி இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கால வந்து ரூம் இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனா மேல்தளத்தை பொறுத்தவரை பாத்தீங்களா இருந்தால் இந்த இடத்துல வந்து ஒரு ஹோலாவே விட்டுருக்கணும். இது வந்து மேல நல்லா இருக்கு. அதை விட சொல்ல போனா இந்த மாவுன்னு இருக்குல்லோ, இந்த டிசைன் வந்து வடிவா வந்து கொடுத்துருக்கீங்கன்னா உண்மையிலே இந்த ஒர்க் வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கால வந்து 2 ஜன்னல் கொடுத்துருக்கு. நம்ம காத்தோட்டமா இருக்கு. அங்கால பாத்தீங்களா இருந்தால் அங்கால கோயில் இருக்குது. அதே மாதிரி கடற்கரையை கூட இதுல இருந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியான இடத்துல இந்த வீடை வந்து அமைச்சிருக்கு. நம்ம அங்கால நீங்க பாத்தீங்களா இருந்தால் கோயில் இருக்குது பாருங்க. கீழ்த்தளத்துல நாங்கள் பார்த்திருப்போம். கீழே இதே இடத்துல வந்து சுவாமி அறை இருந்த மாதிரி மேலே ஒரு அறை ஒன்று வச்சிருக்கீங்கன்னா பாருங்க. இந்த அறையை பாருங்க. இந்த பெயிண்டிங் வந்து நல்லா இருக்கு. கண்ணை குத்தாத மாதிரி நல்ல ஒரு பெயிண்டிங்கை வந்து கொடுத்துருக்கீங்கன்னா. அதே மாதிரி 10க்கு 10 ஒரு அறை தான் இந்த அறை வந்து கொடுத்துருக்கீங்கன்னா. அதே மாதிரி இப்படியே வந்த மாட்டா நம்ம சொன்ன மாதிரி இது கோல். அதோட இங்கால வந்த மாதிரி இருந்தால் இங்கால ஒரு கொமன் பஸ் ரூம் இருக்கு. இப்படியே கீழ்த்தளத்தில் இருந்த மாதிரி அதே பேட்டர்ன்ல வந்து இந்த பஸ் ரூமையும் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதே மாதிரியான ஒரு பஸ் ரூம். இதுல வந்து லைட்டிங் செட்டப், அதே மாதிரி கண்ணாடியல், அதே மாதிரி சவர் செட்டப்போட இந்த பஸ் ரூமை வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கீழ்த்தளத்துல நாங்கள் பார்த்துருப்போம் சமையலறை. அந்த சமையலறைக்கு பதிலாக இதுல ஒரு அறை ஒன்று கொடுத்துருக்கேன். நம்ம அதே சைஸ்ல வந்து ஒரு 10க்கு 10, ஒரு 10க்கு 10 ஒரு அறை ஒன்று கொடுத்துருக்கேன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இது ஒரு அறை. மேலே வந்து தங்கி ஒரு டெண்ட் அறை. இதுல மேலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் வந்திருக்கக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப்ல செய்திருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ஒவ்வொரு அறைகளும் வந்து ஒவ்வொரு ஒரு கலர்ல வந்து கொடுத்துருக்கணும். பெயிண்டிங் ஒர்க் வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த ஜன்னல் பாத்தீங்கன்னா இருந்தால் பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க, காத்தோட்டமா இருக்கு.
இப்படியே கோளுக்கே வந்து இப்படியே வெளியில அப்படி எட்டி பார்த்தோம்டா என்ன காத்து.
அப்படி காத்தானே. இப்படியே வந்து பாருங்க. இதுல வந்து வெளியில வந்து ஒரு பல்கனி மாதிரி செய்திருக்கணும். எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. அந்த பல்கனி இந்த ஸ்பேஸ் வந்து. அதே மாதிரி இப்படி இந்த பக்கம் கடற்கரை தெரியுது பாருங்க, எப்படி அழகான ஒரு கடற்கரைன்னு. இது வந்து கடற்கரை தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயில் தெரியுது. பார்த்தீங்கன்னா இதுதான் பேச்சியம்மன் கோயில். இதுல இருந்து வீட்டுல இருந்தே நாங்கள் தரிசனம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல ஒரு வியூ பாயிண்ட்னு சொல்லலாம் பாருங்க. அப்படி இதுல இருந்து பாருங்க, அப்படியே மயிலிட்டின் அழகை. இப்படியே பார்த்தீங்களா இருந்தால் இங்கால வீரபத்திரர் கோயில், அதே மாதிரி முன்னுக்கு வந்து வைரவர் கோயிலும் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த இடத்துல ஒரு டீ மேசையும் ஒரு சேரும் போட்டு இந்த டீ குடிச்சா அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குமே என்ன? அல்லது ஒரு ஊஞ்சல் வச்சாலும் இன்னும் ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன
மேடம் இந்த வீட்டுக்கு வந்து ஏசி எதுவும் இல்லை போல, ஃப்ரீ ஏசி வந்து கொண்டிருக்கு.
நல்ல காத்தோட்டமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்படி வீட்டை வந்து இப்படி முன்னுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி ஒரு சின்ன ஒரு பல்கனி செட்டப் செஞ்சிருக்கேன்னா, இது லைட் போட்டிருக்கேன் பாருங்க.
இந்த பல்கனி முழுக்கவே லைட் போட்டிருக்கு பாருங்க.
நல்லா இந்த லைட்டிங் வந்து நல்லா இருக்கு. என்ன 3D light மாதிரி இருக்கு. என்ன இந்த பாருங்க செம்மையா இருக்குதுன்னு.
மேல கூட்ஸுக்கும் ஒரு லைட் போட்டிருக்கு பாருங்க. அந்த
அடுத்தது உண்மையை சொல்லி ஆகணும், இந்த பல்கனிக்கு இந்த முன்னுக்கு இருக்கிற வேர்க்கை பாருங்க. முன்னுக்கு வந்து இது மட்டும்தான் சிவர் வருது. இங்க வந்து அப்படியே வந்து கிரில் செட்டப்ல வந்து கொடுத்துருக்கணும். அதுவும் வந்து வீட்டின் முன் முகப்ப ஒரு வித்தியாசமான வடிவா காட்டுதுன்னு சொல்லலாம். உண்மையிலே அந்த அகரம் மாடர்ன் இன்ஜினியரிங் ஏற்ற மாதிரி வடிவா மாடர்னா டிசைன் பண்ணியிருக்கணும் இந்த வீடு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்களா இருந்தால் இப்படி இந்த வீட்டை சுத்தி பார்க்கலாம். இந்த பல்கனியை சுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு, இவ்வளவுங்க நல்ல ஸ்பேஸோட இந்த வீடை வந்து கட்டியிருக்கிறேன் பாருங்க. இப்படி பின்னாலேயும் இப்படி சுத்தி போகலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்காலயம் வந்து இப்போ வீடு வந்து கட்டி கொண்டிருக்கணும். அதுவும் கட்டுறது பாத்தீங்கன்னா இருந்தால் மாடர்ன் இன்ஜினியரிங் தான் இந்த வீடும் வந்து கட்டி கொண்டிருக்கணும். அதுன்ற home டூரும் ஒரு காலம் பெறும் பாருங்க. இங்கே இந்த வீட்டு இந்த கதவை பாத்தீங்களா, வெளியில இருந்து பார்க்க தான் தெரியுது நல்லா இருக்கேனே. இது இந்த பிளேன் டிசைன் தான் நல்லா கொடுத்துருக்கேன் நான். எவ்வளவு கால பகுதிக்குள்ள இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துக்கிறீங்க?
நாங்கள் இந்த வீட்டுக்கு நாட்கள் வச்சது போன வருஷம் 3ஆம் மாதம் நாட்கள் வச்சு நாங்கள்.
ம் ம்
ஆனால் இப்போ தை மாதம் கொடுக்குறோம். நாளைக்கு குடிபுரல்.
குடியூராது.
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வருஷத்துக்கே இன்னும் 2 மாதம் இருக்குது. அதுக்கு முதலே கொடுத்துட்டோம்.
ம் இந்த காணொலி பார்த்தீங்களா இருந்தால் முதலே பதிவு செஞ்சு தான் நாங்கள் போடுவோம். அப்போ லேட்டாக தான் போடுவோம், முதலே சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் அந்த வீடு வந்து குடிவுறலுக்கு முதலே வந்து கையளிக்க வேண்டும் என்றால நாங்கள் முதலே வந்து இந்த காணொலி பதிவு செய்கிறோம். வேணா ஓகே.
நிச்சயமா
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளேயே இந்த வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ஒரு வருஷம் இல்லை, இன்னும் 2 மாதம் இருக்குது ஒரு வருஷத்துக்கு.
2 மாதம் இருக்குது. உண்மையிலே சொல்ல போனால் நல்லா வேகப்படுத்தி இதை செய்து கொடுத்துக்கிறீங்க. வந்து இந்த வீட்டின் டிசைனை பொறுத்தவரை உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த அதே மாதிரி இந்த அரைப்பரப்புக்குள்ளேயே வந்து மேலேயும் வீட்டை சுற்றி போகக்கூடிய மாதிரி இருக்கு, அதே மாதிரி கீழ்த்தளத்துலையும் சுற்றி போகக்கூடிய மாதிரி இருக்கு. அதை என்ன இதை செய்திருக்கிறீங்க? நீங்க செய்த பிளானோ அல்லது வீட்டுக்காரர் அந்த பிளானோ என்ன மாதிரி?
நார்மலாக வீட்டுக்காரங்களுக்கு கண்டக்ட் பண்ணி இப்படி வீடு கட்டணும்னு கதை கேட்க அவன் காணின்ற சேவைய பிளானை நாங்கள் வேண்டுவோம்.
ம் ம் ம்
காணின்ற படம் அதை வேண்டி போட்டு அவன் ரெக்யர்மெண்ட் என்ன மாதிரி 2 பெட்ரூமா 3 பெட்ரூமா அவன் தேவையை கேட்டுட்டு அதுக்குரிய பிளானை நாங்கள்லாம் கொடுப்போம்.
ம் ம் நீங்களும் கொடுப்பீங்க. ஓகே.
சில வீட்டுக்காரர் சில எலிவேஷன் இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்பினோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட பிளானை செய்து கொடுப்போம்.
ம் உண்மையில ஒரு சிறந்த ஒரு சேவைன்னு சொல்லலாம்.
மற்ற முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் அவைக்கு 2D பிளானை கொடுத்து அதை ஓகே அவையை கன்ஃபார்ம் பண்ண பிறகு அதுக்குரிய 3D பிளானை கொடுப்போம்.
அதுக்கே ம் ம் ஓகே.
அந்த 3D பிளானும் கிட்டத்தட்ட ஒரு 10 வியூ கிட்ட கொடுப்போம். எல்லா பக்கத்துலையும் அந்த டாப் வியூ எல்லாம் கொடுப்போம்.
ம் ம்
வீடு நாங்கள் அவைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கல நாங்கள் எப்படி பிளான் கொடுத்தோமோ அதே மாதிரி இருக்கும்.
கொடுத்த பிளான் மாதிரி தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்கிறீங்க. அப்படிதான்
100% அதே மாதிரி நாங்கள் எப்படி 3D கொடுத்தோமோ அதே மாதிரி இப்போ முடிச்சிருக்கிறோம். வீடு
அந்த பிளானுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்குமே.
இருக்கு, பிளான் இருக்கும்.
ஓகே, அதே பிளான் மாதிரியே வந்திருக்காம். அதுதான் நாங்கள் முதலும் பார்த்துனாங்க. முதலும் வந்து அந்த புத்தூர் அடியில் கட்டின வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கட்டியிருந்தவ அதே மாதிரி இதுலேயும் வந்து கட்டியிருக்கணும். இது பாருங்க, இந்த பிளான் படியே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்து அரைப்பரப்புக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லலாம். அழகான பிளான், அழகான வீட்டை காட்டியிருப்போம். அதுவும் வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து இப்படி வீடு கட்டலாமோண்டு எல்லாரும் பார்த்து யோசிச்சிருப்பீங்க. ஏன்னாடா
இப்போ வந்து கீழ் வீடு மட்டுமே கட்டுறதுக்கு 1.5 கோடி கிட்ட முடியும்.
முடியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து 2 அறை, அதே மாதிரி ஒரு பெஸ்ட் ரூம், அதே மாதிரி ஒரு கிச்சன் இருக்கக்கூடிய மாதிரி இந்த கீழ்த்தளமும், அதே மாதிரி மேல்தளம் பார்த்தீங்கன்னா 2 அறை, அதே மாதிரி ஒரு ஹால், அதே மாதிரி ஒரு கொமன் போஸ்ட் ரூம் ஓட இந்த வீடு வந்து கட்டியிருக்கிறேன்.
கீழே
இவ்வளவுமே பார்த்தீங்கன்னா இருந்தால் 1,20,00,000 தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்கணும். என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி வீடு கட்ட போறீங்களா இருந்தால் இந்த அகரம் மாடர்ன் இன்ஜினியரிங்கை வந்து கண்டாக்ட் பண்ணி நீங்கள் தொடர்பு கொண்டு பாருங்க.
ம்
உங்களுக்கு வந்து எல்லா பிளானுங்கள் அதெல்லாம் அனுப்பினோம். உங்களுக்கு ஓகே இருந்தால் நீங்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வேணாம் ஒரு கதைச்சு பார்க்கலாம். நீங்கள் கதைச்சு பார்த்துட்டு இப்படியான வீடுகளை கட்டிக்கொள்ளலாம். என்ன அதே மாதிரி பார்த்தீங்களா எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதலாக வந்தீங்களா இருந்தால் அதோட பெல்லைக்கனை கிளிக் பண்ண பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ வரும்.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.